Festival 2025 January 13 போகி பண்டிகையின் போது இந்த பூஜை மிக முக்கியம் மக்களே. போகி பண்டிகையின் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் வழிபாட்டு முறை குறித்த புரிதல் தற்போதைய சூழலில் பலரிடம் இல்லாத நிலையில், எவ்வாறு போகி கொண்டாட வேண்டும் என இப்பதிவில் பார்க்கலாம். தமிழர் திருநாளின் பொங்கல் பண்டிகைக்கு முன்னோட்டமாக அமைவது போகி பண்டிகைதான். போகி என்று சொன்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கூற்று தான் எல்லோருக்கும் மனதில் தோன்றும். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை வீதியில் போட்டு எரிப்பதை பல ஆண்டுகளாக செய்து வருகிறோம். இதனால் மாசுபாடு ஏற்பட்டு அதே பழைய விஷயங்கள் நம்மை சுற்றியே இருக்கிறது. ஆனால் நம் முன்னோர்கள் போகி பண்டிகையை வேறு விதமாக கொண்டாடினர். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் பொங்கல் பண்டிகை என்றாலே வீடு முழுவதும் சுத்தப்படுத்தும் வழக்கத்தை கடைபிடித்து வந்தோம். குறிப்பாக வீட்டிற்கு புதிதாக வெள்ளை அடிக்கும் பழக்கமும் நம்மிடையே இருந்து வந்தது. ஆனால் தற்போது நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றத்தால் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் முறையே மாற்றமடைந்துவிட்டது. முன்னர் இருந்த காலத்தில் பழைய பொருட்களை எரித்ததாக கூறுவார்கள். ஆனால் உடைந்து போன கூடை, முறம் போன்ற பொருட்களையே எரித்தனர். அந்த பொருட்கள் எல்லாம் மூங்கிலால் செய்யப்பட்டது. மேலும் முற்றிலும் கிழிந்து போன துணிகள், சாக்கு பைகள், துடைப்பம் போன்ற பழைய பொருட்களே எரிக்கப்பட்டன. தற்போது நாம் எரிப்பதைப் போன்று டயர், பிளாஸ்டிக் பொருட்கள் ஆகியவற்றை முன்னர் இருந்த காலத்தில் நாம் எரிக்கவில்லை. இதனால் தான் காற்று மாசுபாடு ஏற்படாமல் இருந்தது. இன்றைய சூழலில் கொண்டாட்டம் என்ற பெயரில் தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறோமே தவிர அவற்றால் எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. தற்போது மாசு விளைவிக்காத பொருட்களை நாம் எரிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு நேரம் காலம் இருக்கிறது. அதன்படி காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து சுமார் காலை 5:30 மணிக்குள்ளாக இவற்றை எரித்து விட வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாக இவற்றை எரிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனால் எரிப்பதற்கு பொருட்கள் மற்றும் வசதி இல்லாதவர்களும் போகியை கொண்டாட வேண்டும் என கருதுவார்கள். அவர்கள் சில வழிமுறைகளை பின்பற்றலாம். இதற்காக போகியின் தத்துவத்தை அறிந்து கொள்வது அவசியம். பழையன கழிதல் என்றால் அவை பொருட்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நம்மிடம் இருக்கும் தீய குணங்களாக கூட இருக்கலாம். அந்த வகையில் அதிகப்படியான கோபம், பகை உணர்வு, பொறாமை போன்றவற்றை இந்த போகியில் இருந்து விட்டுவிடும் பழக்கத்தை ஒரு நபர் கடைபிடிக்கலாம். இதேபோல் போகி அன்று வழிபாடு செய்வது முக்கியம். வீட்டை காக்கக்கூடிய தெய்வத்தை அழைக்கும் நாளாக போகி கருதப்பட்டது. நமக்கு இஷ்டமான தெய்வம் அல்லது குல தெய்வத்திற்கு போகியன்று மாலை நேரத்தில் படையல் வைக்க வேண்டும். ஒரு இலையில் பச்சரிசியில் பொங்கிய சாதம், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் செய்ய.
போகி 2025 மகர சங்கராந்தி எனப்படும் 4 நாள் பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் போகி. இது தெலுங்கானா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா ஆகிய தென் மாநிலங்களில் முக்கியமாக கொண்டாடப்படுகிறது. போகி பொங்கல் 2025 பற்றி போகி பண்டிகை என்பது மழையின் கடவுள் என்றும் அழைக்கப்படும் இந்திரனின் நினைவாக கொண்டாடப்படுகிறது.
இந்திரன் நிலத்திற்கு செழிப்பையும் மகிழ்ச்சியையும் தருவார் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பல விவசாயிகளால் வணங்கப்படுகிறார். மேலும் நாட்டில் உள்ள விவசாயிகள் நல்ல விளைச்சலை பெறவும் அதன் மூலம் செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டுவர இந்திரனை வழிபடுகின்றனர். அவர்கள் தங்கள் கலப்பை மற்றும் பிற விவசாய உபகரணங்களையும் இந்த நாளில் வணங்குகிறார்கள். 2025ஆம் ஆண்டில் போகி பண்டிகை ஜனவரி 13 திங்கள் அன்று விழும்.
போகி மண்டலு நெருப்பு. போகி பண்டிகையின் போது மக்கள் தங்கள் பழைய மற்றும் பயனற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள், மரம் மற்றும் உடைகள் போன்றவற்றை அப்புறப்படுத்துகிறார்கள். இந்த பொருட்கள் மரம் மற்றும் சாணக்கேக்குகளால் செய்யப்பட்ட தீயில் வீசப்படுகின்றன. இந்த சடங்கு போகி மண்டலு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது உங்கள் வாழ்க்கையிலிருந்து பழைய மற்றும் எதிர்மறையான விஷயங்களை அகற்றி புதிய தொடக்கத்தில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பெண்கள் புதிய ஆடைகளை அணிந்து புனித நெருப்பைச் சுற்றி மந்திரங்களை உச்சரிப்பார்கள். அவர்கள் தங்கள் வீட்டை சுத்தம் செய்து தங்கள் வீட்டின் முன் வண்ணங்கள் மற்றும் மலர்களால் ரங்கோலி வரைவார்கள். மக்கள் தங்கள் வீட்டை சாமந்தி மலர் மாலைகள் மற்றும் மா இலைகளால் அலங்கரிக்கின்றனர். இது வீட்டைச் சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் விரட்டி நேர்மறை ஆற்றலுக்கு வழி வகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தீயில் எரிக்கப்படும் விவசாயக் கழிவுகள் குளிர் காலநிலையின் போது வெப்பத்தை அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
போகி பல்லு மற்றும் பொங்கல் பனை. இந்த நாளில் நடைமுறையில் உள்ள ஒரு கூடுதல் பாரம்பரியம் பொங்கல் பானை. இதில் மக்கள் புதிய மண் பானைகளை வாங்கி அவற்றை வர்ணம் பூசி பின்னர் அவற்றை பூக்கள் மற்றும் மா இலைகளால் அலங்கரிக்கின்றனர். கிராமங்களில் விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு அலங்காரம் செய்து பிரசாதம் வழங்குகிறார்கள். போகி அன்று மக்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் கூடி ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியான போகி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். கூடுதலாக பெண்கள் சமீபத்தில் பறித்த பழங்கள் மற்றும் அரிசியை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு போகி பல்லு ஒரு இனிப்பு விருந்தை தயாரிக்கிறார்கள். பருவத்தின் இனிமை, மகிழ்ச்சி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்க கரும்புகள் மற்றும் பிற பசுமை வீடுகளின் முன் கட்டப்பட்டுள்ளன. போகி பண்டிகையின் முக்கியத்துவம். பல தென்னிந்திய மாநிலங்களில் போகி பண்டிகை பெத்த பாண்டுகா என்றும் அழைக்கப்படுகிறது மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இந்து அறுவடை திருவிழா தென் மாநிலங்களில் பெரும்பாலும் அனுசரிக்கப்படுகிறது. அங்கு தனிநபர்கள் வீட்டில் இனிப்புகளை தயாரித்து மகிழ்ச்சியான போகி செய்திகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். இந்த நிகழ்வின் போது மக்கள் விவசாயம் செழிக்கும் ஆண்டாக இந்திரனின் ஆசீர்வாதத்தையும் கேட்கிறார்கள். பொங்கல் கொண்டாட்டத்தின் இரண்டாவது நாளான தைப்பொங்கல் அன்று ஒரு தனித்துவமான விழா நடத்தப்படுகிறது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக அரிசி மற்றும் பால் ஒரு மண் பானையில் ஒன்றாக சமைக்கப்பட்டு மஞ்சள் செடியால் கட்டப்படுகிறது. இந்த கலவை சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
போகி முக்கியத்துவம் மற்றும் சடங்குகள். போகி மண்டலு நெருப்பு பாரம்பரியம். விடியற்காலையில் மக்கள் போகி மண்டலு என்று அழைக்கப்படும் நெருப்பை மரங்களையும் பயன்படுத்தாத பொருட்களையும் பயன்படுத்தி கொளுத்துகிறார்கள். இந்த சடங்கு எதிர்மறையை விட்டுவிடுவதையும் புதுப்பித்தலை தழுவுவதையும் குறிக்கிறது. இது ஒரு புதிய தொடக்கத்திற்காக வீடுகளையும் வாழ்க்கையையும் தயார்படுத்துவதற்கான ஒரு வழியாகும். குழந்தைகளுக்கான போகி பல்லு தெலுங்கு வீடுகளில் ஒரு தனித்துவமான மற்றும் நேசத்துக்குரிய சடங்கு. போகி பல்லு என்பது 3 முதல் 6 வயது குழந்தைகளுக்கான கொண்டாட்டமாகும்.
அவர்கள் துடிப்பான பாரம்பரிய உடையில் அலங்கரிக்கப்பட்டு, ரெஜி பல்லு, இந்திய ஜூஜுப், உளுந்து, கரும்பு துண்டுகள், பூ இதழ்கள், வெல்லம் மற்றும் நாணயங்கள் ஆகியவற்றின் கலவையை அவர்கள் மீது பொழிகிறார்கள். இந்த செயல் குழந்தைகளை தீய கண்களில் இருந்து பாதுகாக்கும் என்றும், அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் வளத்தையும் தருவதாகவும் நம்பப்படுகிறது. ரங்கோலி போட்டிகள். போகி அதன் ரங்கோலி அல்லது கோலம் பாரம்பரியத்திற்காகவும் அறியப்படுகிறது. பண்டிகை உற்சாகத்தை அதிகரிக்க மக்கள் தங்கள் வீட்டிற்கு வெளியே சிக்கலான மற்றும் வண்ணமயமான ரங்கோலிகளை உருவாக்குகிறார்கள். கலை படைப்பாற்றலை கொண்டாடும் போட்டிகள் பெரும்பாலும் நடத்தப்படுகின்றன. பொம்மலா கொலுவு. பொம்மலா கொலுவு எனப்படும் பொம்மைகள் மற்றும் சிலைகளை அடுக்கடுக்கான மேடைகளில் குடும்பத்தினர் ஏற்பாடு செய்து, கொண்டாட்டங்களுக்கு ஆன்மீக பரிமாணத்தை சேர்க்கின்றனர். விருந்து மற்றும் பகிர்தல். போகி என்பது சமையல் மகிழ்ச்சிக்கான நேரம். சிறப்பு இனிப்புகள் ஏராளமாக தயாரிக்கப்பட்டு, குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியின் பிணைப்புகளை வளர்க்கின்றன. போகி 2025 என்பது சங்கராந்தியின் தொடக்கத்தை விட அதிகம். இது புதுப்பித்தல், செழிப்பு மற்றும் குடும்பத்தின் கொண்டாட்டமாகும். நெருப்பு கடந்த காலத்தை எரிப்பதைக் குறிக்கிறது. அதே நேரத்தில் போகி பல்லு மற்றும் அரிசிலு அடுகுலு போன்ற சடங்குகள் குழந்தைகளுக்கு நீடித்த நினைவுகளை உருவாக்குகின்றன. துடிப்பான ரங்கோலிகள், கலாச்சார காட்சிகள் மற்றும் பண்டிகை விருந்துகளுடன், போகி என்பது அறுவடை விழாக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான முன்னோடியாகும். நம்பிக்கையுடனும் நேர்மறையுடனும் புதியதை ஏற்றுக்கொள்ள இந்த போகி உங்களை ஊக்குவிக்கட்டும். பொங்கல் 2020.